எதிர்பார்க்கல, கில்ல ஸ்குவாட்ல இருந்து தூக்குவோம்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கல. இப்படி வந்து நம்ம எல்லாருமே சொல்ற மாதிரி தான் நம்ம இந்தியாவோட T20 world cup squad வந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். பிசிசிஐ நம்ம இந்தியாக்கான T20 world cup ஸ்குவாடை வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இந்த ஸ்குவாடை அனௌன்ஸ் பண்றதுக்கு முன்னாடி நம்ம எல்லாரோட மைண்ட் செட் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, என்னப்பா இந்த ஸ்குவாட்ல பெருசா இருக்க போகுது, கேப்டனா சூரியகுமார் யாதவ் இருப்பாரு, வைஸ் கேப்டனா சுப்மன் கில் வந்து இருக்க போறாரு, இதை விட என்ன பெருசா நடக்க போகுது அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனா நம்ம எல்லாத்தையுமே அதிர்ச்சி ஆக்குற மாதிரி வைஸ் கேப்டன் சுப்மன் கில்லுக்கே T20 world cup ஸ்குவாட்ல வந்து இடம் இல்லைங்க. இதை வந்து பார்க்கும்போதுதான் நம்ம எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஆச்சரியமா வந்திருக்கு. T20 world cup ஸ்குவாட்ல இருந்து சுப்மன் கில்லை கழட்டி விட்டதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இவர் கொடுத்த ஒஸ்டான பெர்ஃபார்மன்ஸ் தான். ஏன்னா சவுத் ஆப்பிரிக்காக்கு எதிரான T20 சீரீஸ்ல இவர் உருப்படியான பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கவே இல்லை. 3 மேட்ச்லயே பயங்கரமா சொதப்பிட்டாரு. அதுக்கப்புறம் இவருக்கு டோ இன்ஜுரி அப்படின்னு சொல்லிட்டு 4வது மேட்ச்லயே 5வது மேட்ச்ல இவர் விளையாடவே இல்லைங்க. சரி, என்னதான் T20 சீரீஸ்ல விளையாடலனாலும் T20 world கப்ல இவர் வந்து இடம் பெறுவாரு அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தோம். ஆனா இவரோட பெர்ஃபார்மன்ஸை பார்த்து, எப்பா நீ இது வரைக்கும் பண்ணதே போதும்பா சாமி, நீ ஓரமா உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு சுப்மன் கில்ல கழட்டி விட்டாங்க பாத்தீங்களா. இதுதாங்க நம்ம எல்லாத்துக்கும் ஆச்சரியம். ஏன்னா இதுக்கு முன்னாடியும் சுப்மன் கில்லோட பெர்ஃபார்மன்ஸ் பல இடத்துல மோசமா வந்திருந்திருக்கு. ஆனா அவரோட பெர்ஃபார்மன்ஸ் என்னதான் மோசமா இருந்தாலும் அவருக்கு தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே வந்திருப்பாங்க. ஆனா இதனாலே நிறைய விமர்சனங்கள் வந்துட்டு இருந்துச்சு. இப்ப அந்த விமர்சனங்கள் எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி, நாங்க யாரா இருந்தாலும் ஏதாவது பிளேயர் மோசமான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னா அவங்கள நாங்க கழட்டி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சுப்மன் கில்ல வந்து கழட்டி விட்டுருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயம் ஆல்ரெடி டீம்ல இருக்கிற எல்லா பிளேயர்ஸ்க்குமே ஒரு பெரிய எச்சரிக்கை மணியா இருக்கும். இவ்வளவே சூரியகுமார் யாதவே பக்கு பக்குன்னு தான் இருப்பாப்ல. அப்பா அங்க கை வச்சு இங்க கை வச்சு வைஸ் கேப்டன் தலையிலே கை வச்சுட்டாங்க, அடுத்தது நம்ம தான், நம்ம கொஞ்சம் உஷாரா இருக்கணும் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு இனிமேலாவது சூரியகுமார் யாதவ் நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாரா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். சரிப்பா, நம்ம இந்தியாவோட T20 world cup ஸ்குவாடை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த ஸ்குவாடு வந்து எப்படி இருக்கு, இதுல எந்தெந்த பிளேயர்ஸ் இருக்காங்கன்னு அதை முத சொல்லுங்க அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. இந்த ஸ்குவாட்ல சூரியகுமார் யாதவ் வந்து கேப்டனா இருக்காரு. வைஸ் கேப்டனா நம்மளோட அக்சர் பட்டேலை வந்து போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பேட்ஸ்மேன்ஸை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதிரடி பேட்ஸ்மேன்ஸான அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, ரிங்கு சிங், சஞ்சு சாம்சன், அப்புறம் வந்து இசான் கிசான், இவங்க தாங்க பேட்ஸ்மேன்ஸ் லிஸ்ட்ல வந்து இருக்காங்க. அப்புறம் வந்து நம்ம ஆல்ரவுண்டர்ஸ் லிஸ்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுல வந்து அதிரடி ஆட்டக்காரரான ஹர்திக் பாண்டியா இருக்காரு, சிவம் துபே இருக்காரு, நம்மளோட தமிழக வீரரான வாஷிங்டன் சுந்தரும் வந்து இதுல இருக்காரு. அப்புறம் பவுலர்ஸ் லிஸ்ட்டை எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பூம் பூம் பும்ரா இருக்காரு, அர்ஷ்தீப் சிங் இருக்காரு, குல்தீப் யாதவ் இருக்காரு, நம்மளோட தமிழக வீரர் வருண் சக்கரவர்த்தி வந்திருக்காரு, ஹர்ஷித் ராணா வந்திருக்காருங்க. ஓவராலா இந்த T20 world cup ஸ்குவாடை வந்து பார்க்கும்போது இது ஒரு பேலன்ஸான ஸ்குவாட் மாதிரி தான் வந்து தெரியுது. இப்ப இந்த ஒரு ஸ்குவாட்ல பிசிசிஐ எடுத்த போல்டான டிசிஷன் என்ன அப்படின்னா கில்ல கழட்டி விட்டதுதாங்க. ஏன்னா இப்ப சுப்மன் கில்ல கழட்டி விட்டனால ஓப்பனிங்ல வந்து சஞ்சு சாம்சன் வந்து களமிறங்குவாரு. ஏன்னா ரொம்ப நாளாவே சஞ்சு சாம்சனுக்கு ஒரு பெரிய அநியாயம் வந்து நடந்துட்டு இருந்துச்சுங்க. அப்பப்ப அவருக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க, கிடைச்ச வாய்ப்புல அவர் சொதப்புனவுடனே உடனே அவரை கழட்டி விட்டுட்டே இருப்பாங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா சுப்மன் கில் தான். ஏன்னா அவருக்கு தொடர்ந்து வாய்ப்பு கொடுக்கறனால சஞ்சு சாம்சனுக்கு வாய்ப்புகள் நிராகரிக்கப்பட்டுட்டே இருந்துச்சு. ஆனா இப்ப இதையெல்லாம் தாண்டி கில்லோட பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லாத காரணத்தினால இப்ப சஞ்சு சாம்சனுக்கு ஒரு அழகான வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்கு. இந்த ஒரு வாய்ப்பை அவர் கரெக்டா பயன்படுத்திக்குவாரா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். அதே மாதிரி இந்த ஸ்குவாட்ல இருந்து கில்ல கழட்டி விட்டது எல்லா பிளேயர்ஸ்க்குமே ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை மணியா இருக்குங்க. எப்பா நம்ம உருப்படியான பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கணும்ப்பா, இல்லைன்னா நம்மளையும் டிராப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க, நல்லா உஷாரா விளையாடணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பிளேயர்ஸுமே சீரியஸா நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க வாய்ப்பு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு T20 world cup ஸ்குவாடை வச்சு நம்ம இந்தியா என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.